நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பிரச்சனை எவ்வளவு இருந்தாலும் வாழ்க்கையில நம்ம தட்டு தடுமாறி முன்னேற்றத்துக்கு போகணும், எல்லாரையும் நம்பணுங்க. அந்த மாதிரி தான் நம்ம இலக்கியா எல்லாத்தையும் ஒரு பக்கம் கேதர் பண்ணி போய் கௌதமா திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. கார்த்திக் ஒன்னும் ஓடி போல மறைஞ்சு போல, இந்த எஸ்எஸ்கேவும் அஞ்சலியும் ரெண்டு பேர் சேர்ந்து கடத்தி வச்சுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி சென்னையிலே தான் பாருங்க அவரோட சிக்னல் கட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவர் மெசேஜ் ஆன் பண்ணாரு, அப்பயும் அவர் சென்னையில இருந்துக்காரு, அவர் கடத்தி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தெளிவா சொல்றாங்க. அது எப்படி உனக்கு தெரியும் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்க கரெக்டா அந்த அஞ்சலி போயிட்டு வெளியே கிளினிக் போறேன்னு சொல்லிட்டு சொன்னா. ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லாம நான் எல்லாருக்கிட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டேன், அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. லாஸ்ட்ல பார்த்தா அஞ்சலி ஒரு குடோனுக்கு போனா அந்த குடோன்ல போய் கார்த்தியை கட்டி வச்சிட்டு இருந்தாங்க. இவ தூரமா நின்னு பார்த்துன்னு எஸ்எஸ்கே கூட பேசினிருந்தா. எஸ்எஸ்கே அப்பா கண்டிப்பா இவனை வெளியே விடக்கூடாது, விட்டா சொத்தை கொடுத்துருவான், கொஞ்ச நாளைக்கு இவன் இங்கே இருக்கட்டும், அவங்க கோவமாயிட்டு இவனை வெறுத்துருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம மத்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கா அஞ்சலி, என் பொண்ணு உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ கேளுமா, உனக்கு இல்லாதா கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சந்தோஷத்துல ஒரு பக்கம் அஞ்சலி ஒரு பக்கம் துள்ளி குதிக்க, அடடா நம்ம அப்பா நம்ம மேல எவ்வளவு பாசமா இருக்காங்க, பாசமலரே அன்பு பாசமலரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போனாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வந்துனே இருக்குங்க. இதெல்லாம் எப்படா சமாளிக்க போறோம், என்னடா பண்ண போறோம், ஏதுடா பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியாம திக்கு திணறி போய் ஒரு பக்கம் முழிச்சுன்னு இருக்காங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கார்த்தி இருக்கான்ல, அவன் வந்து திடீர்னு கண்ணை முழிச்சு பாக்குறான். அந்த நேரத்துல யாருமே இல்ல, எல்லாரும் ட்ரிங்க் பண்ணிட்டு உந்துன்னு இருக்காங்க. எப்படியான தப்பிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா ஒரு பக்கம் இப்படி இப்படி மாஸ்டர் ஸ்டோரி மாஸ்டர் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம், அந்த பக்கம் அழகா மெழுகுவத்தி எரிஞ்சுன்னு இருக்கு. அப்படியே சும்மா நம்ம டேலண்ட்டை பயன்படுத்தி அசாது எழுந்து போயிட்டு அந்த கையை மெழுகுவத்தில காட்டுறாரு. கை ஒரு பக்கம் சுடுது, கயிறு அவுறுது, கயிறு ஆத்த அடுத்த செகண்ட் துண்டா காணோம் துணியா காணோம் ஒரா கோயந்தா அப்படின்னு சொல்லிட்டு குட்டு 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 குட்டுன்னு வெளியே ஓடி வர்றாரு. வெளியே ஓடி வருவோம் கரெக்டா போலீஸ் நம்ம கௌதம் எல்லாம் வந்துடுறாங்க. வந்து கார்த்தியை பாக்குறாங்க. கார்த்தியை பார்த்ததும் உடனே ஐயோ என்னடா பண்ற, நான் தான் அப்பயே சொன்னல அண்ணா உள்ள வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாம் சரக்கு அடிச்சுட்டு வந்துன்னு இருக்காங்க. கைத்தை அவுத்துட்டு வந்தது எல்லாமே தெரிய வருது. உடனே அவனுங்களால பிடிச்சி அடி அடின்னு அடிச்சுதான் அவனும் உண்மையை ஒத்துறாங்க. எஸ்எஸ்கே தான் அந்த மாதிரி கடத்த சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எஸ்எஸ்கே அப்படியே சும்மா போயிட்டு அல்லேக்கா தூக்குறாங்க. அல்லேக்கா தூக்கி பல்லேக்கா போட்டு பிளேக்குன்னு மூக்கிலே ஒண்ணு வைக்கிறாங்க. உடனே எஸ்எஸ்கே வந்து ஐயோ இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நான் எதுவும் பண்ணலப்பா, நீங்களே எல்லாம் ஒன்று கற்பனை பண்ணுவீங்க, நீங்களே என் மேலே பழி போடுவீங்க, இதெல்லாம் எனக்கு தேவையா, இது எனக்கு வேற வேலை இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே ஒரு பக்கம் பிட்டு மேலே பிட்டு அடிக்கணும் போயினே இருக்காரு. தம்பி எஸ்எஸ்கே இதெல்லாம் ரொம்ப ஓரப்பா, டூ பெஞ்ச் பார்த்துக்கோ, நீ உன் இஷ்டத்துக்கு இந்த மாதிரி வெட்டிக்கதை கட்டுறதுக்கெல்லாம் அங்கே ஆள் இல்லை, எல்லாரும் நீ ஈஸியாக ஏமாத்திடலாம், ஆனால் எங்களை ஏமாற்ற முடியாது, நாங்கள் யாரு தாறு மாறு தக்காளி சோறு மூஞ்சில் விட்டவங்க பாரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் டைலாக் எல்லாம் விட்டு போறாங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் கரெக்டாக நம்ம கார்த்தி வந்து கௌதம் கிட்ட அந்த பத்திரத்தை கொடுக்குறான். எப்பா சாமி டே இந்த பத்திரமே எனக்கு வேணாடா, இதனால தானே இவ்வளோ பிரச்சனை, உன்னை இதனால தானே கடத்தினே இருக்காங்க, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கூடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா யார் வந்தாலும் சரி, எவர் குறுக்க வந்தாலும் சரி, எவன் நேருக்கு நேர் நின்றாலும் சரி, எல்லாரையும் தாண்டி வந்து உங்ககிட்ட இந்த சொத்தை ஒப்படைக்கணும், உன் சொத்து நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச, நீ அடுத்தவங்ககிட்ட கையை இருப்ப, அதை பார்த்துன்னு சும்மா இருக்குதுன்னு தம்பி தம்பி சும்மா இருக்க முடியாது, சும்மா இருக்க முடியாது, அடடா இந்த மாதிரி ஒரு தம்பி எல்லாரும் கிடைச்சிருந்தா வேற லெவலில் இருந்துக்குமே, இந்த மாதிரி ஒரு அண்ணா என்ன கிடைச்சிருந்தா வேற மாதிரி இருந்துக்குமே, இந்த மாதிரிலாம் நம்ம குடும்பத்துல இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. நிறைய பேர் ஃபீல் பண்றீங்களா, நீங்க மாறுங்க, அடுத்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எல்லாருமே மாறுவாங்க.
நீங்க மாறாம நீங்க பேராசைப்பட்டு நோர்த் மாறவேலே மாறவேலேன்னு சொன்னா எப்படி மாறும் சொல்லுங்க பார்க்கலாம். லாஜிக் கரெக்டா இருக்கா? சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருக.